Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஏற்கனவே கொஞ்சம் நாட்டுக்கோழி வந்து ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பிராய்லர் கோழியாக இருந்தால் அப்படியே நம்ம பிரியாணி செய்யும்போதே சேர்ந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், ஒரு அரை உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம், கொஞ்சம் அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ விசில் வந்துடுச்சு. இப்போ பிரியாணிக்கு நம்ம வந்து தாளித்து விட்டுறலாங்க. இப்போ இது கூடயே வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் உருகி வந்துடுச்சு. இப்போ பிரியாணி தாளிப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்துருச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே வந்து இது கூட மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து கறியில் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு அது வந்து அரை உப்பு தான் சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் பின்னாடி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி சுருள் தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ளேவருக்கு வந்து சிக்கன்லேயும் சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா வந்து வாசனை பச்சை வாசனை போய் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து ஒரு கைத்த அளவுக்கு வந்து மல்லித்தழை, அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து புதினா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது குழிக்கரண்டியில் வந்து ஒரு 1.5 கரண்டி, நம்ம குழம்பெல்லாம் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற குழிக்கரண்டியில் 1.5 கரண்டி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்து தயிர் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதோட அந்த வாட்டரோடையே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மெஷர் பண்ணி தான் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இது நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஒரு பாஸ்மதி அரிசி வந்து நான் ஏற்கனவே 1/2 அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சும் வச்சுட்டேன். இப்போ 2 டம்ளருக்கு வந்து 4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம அந்த 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இது நல்லா கொதி வந்துருச்சு தல சல சல சலன்னு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசி வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் காரம் பத்தலைனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா கொதிச்சு வரும்போது அதோட அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கு மேலே சேர்த்தோன்னா வந்து கொஞ்சம் மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனை இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உங்களுக்கு காரம் உப்பு எல்லாத்தையுமே கரெக்ட் பார்த்து வந்து நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் கிட்டத்தட்ட ஒரு லெவலுக்கு வந்துருச்சுங்க.
இப்போ இதை திரும்ப மூடி போட்டு இன்னொரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ கிட்டத்தட்ட நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாங்க. இப்போ அரிசி வந்து ஒரு அரை வேக்காடுக்கு மேலேயே வெந்து வந்துடுச்சுங்க. நம்ம நசுக்கி பார்த்தோம்னா ஓரளவுக்கு நசுங்குது. இப்போ நம்ம வந்து இலை போட்டு நல்லா தம் போட்டுடலாங்க. நீங்கள் இலை சேர்த்தலாம், இலை மேலே இலை வைக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே தம் போட்டுக்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டால் மேலே நெய்யும் மல்லித்தழை புதினாலாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் வந்து நான் இந்த ஸ்டேஜில் சேர்க்கல. மேலே ஒரு வெயிட்டை வச்சிடலாங்க. வச்சு நல்லா அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் அருமையான பிரியாணி, மணக்க மணக்க சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிரியாணி லவருக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.